அழகான சின்ன மெலடி சொன்னேன், கேட்கலாமா? என்ன மறந்துட்டேன், ஒன்ன நினைச்சிட்டேன், பெண்ணே உங்கிட்ட மனச கொடுத்துட்டேன், அப்பா அம்மா போட்ட கோட்டை தாண்டிட்டேன், நண்பர்களை சந்திப்பதை நிறுத்திட்டேன், யூடியூப்பில் காதல் பாட்டா பார்த்துட்டேன், அதில் வரும் காட்சிகளை ரசிச்சிட்டேன், எப்படியோ இருந்த நான் இப்படி ஆயிட்டேன், பெண்ணே உன் சொல்படியே கேட்க துவங்கிட்டேன், எப்படியோ இருந்த நான் இப்படி ஆயிட்டேன், பெண்ணே உன்ன நான் காதலிச்சிட்டேன், என்ன மறந்துட்டேன், உன்ன நினைச்சிட்டேன், பெண்ணே உங்கிட்ட மனச கொடுத்துட்டேன். என்ன மறந்துட்டேன், உன்ன நினைச்சிட்டேன், பெண்ணே உங்கிட்ட மனச கொடுத்துட்டேன், அப்பா அம்மா போட்ட கோட்டை தாண்டிட்டேன், நண்பர்களை சந்திப்பதை நிறுத்திட்டேன், டிவியில காதல் பாட்டா பார்த்துட்டேன், அதில் வரும் காட்சிகளை ரசிச்சிட்டேன், எப்படியோ இருந்த நான் இப்படி ஆயிட்டேன், பெண்ணே உன் சொல்படி கேட்க துவங்கிட்டேன், எப்படியோ இருந்த நான் இப்படி ஆயிட்டேன், பெண்ணே உன்னோட வாழ நானும் துணிஞ்சிட்டேன், என்ன மறந்துட்டேன், உன்ன நினைச்சிட்டேன். அனைவருக்கும் வணக்கம். உறவுகளோடு உறவாடும் வரை நம் உள்ளத்திலும் இல்லத்திலும் என்றென்றும் இன்பங்கள் நிலைத்திருக்கும். உறவுகளோடு உறவாடும் வரை நம் உள்ளத்திலும் இல்லத்திலும் என்றென்றும் இன்பங்கள் நிலைத்திருக்கும். நன்றி, வணக்கம்.